கொஞ்சம் அந்த எலும்புகளெல்லாம் குழம்பு வச்சுருக்கேன். சின்ன கிஃப்ட், ஆனால் அது பெருமதியான கிஃப்ட். இப்படி இருக்காண்டு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொலி ஒன்று. இன்றைக்கு வந்து மகளின் பிறந்த நாள் என்ன?
பிறந்த நாள் உண்மையிலேயுமே.
மகள் வந்து டியூஷனுக்கு போயிட்டா. அதால் அவ சொன்னது வந்து என்ன சொல்லி போட்டு போனவ?
அவள் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, நார்மலாக சமைக்கிறது தான். அப்போ நாங்கள் வந்து பிரியாணி செய்ய மாட்டோம், கொஞ்சம் விருப்பமாளுக்கு.
ம்.
இப்போ பிரியாணி வந்து செய்யத்தான் இருக்கிறோம். அதுவும் சிக்கன் பிரியாணி, அதுதான் கூடுதலாக சாப்பிடுவோம்.
அதோட வந்து மகளுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ன.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அவள் விடிய இரவு 12 மணிக்கு எழுப்பி சொல்லியாச்சு ஆளுக்கு.
ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம் ஆளுக்கு.
ம்.
அதனால் அவளுக்கு வந்து இப்போ டியூஷன் அப்படியே டியூஷனுக்கு போயிட்டாள். இப்போ நாங்கள் அவாவுக்கு வந்து அவாவுக்கு எல்லாரும் சேர்ந்து அதோட வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸும் அப்படியும் பின்னரம் பெருவினம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சின்னதாக ஒரு கேக் வாட்டி, பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக கேக் வாட்டி அதோட எங்களோட மதிய சமையல் தான் இருக்க போகுது. தொடர்ச்சியாக இறைச்சி அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கு பிறந்த நாள்ன்றபடியாக இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அதை ஒரு இறைச்சி சேர்ந்த ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
ம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே.
ஓ.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வந்து நான் வெங்காயம் அதோட தக்காளி பழம் எல்லாம் கழுவி வெட்டி எடுக்க போகிறேன். முதல் வெங்காயத்தை உரிச்சு எடுப்பேன். ஏன்னா இதுக்கு வந்து கூடுதலான வெங்காயம் கிட்டத்தட்ட 3 கிலோ எல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். என்ன
ம். நாங்கள் நிறைய தடவை செய்து காட்டியிருக்கிறோம்.
காட்டியிருக்கிறோம் இண்டையான் சமையல்ங்கிற அதோட நாளைய நாள் வந்து பள்ளிக்கூடங்கள் எல்லாம் ஆரம்பிக்கணும்
என்றாலும் இன்றைக்கு மகளின் ஆசைக்கு நாளைக்கு அதை விட எங்களோட மகன் வந்து முதலாம் ஆண்டு ஆரம்பிக்கிறார்.
ஆரம்பிக்கிறார். அதனால வந்து கொஞ்சம் வேலை கூட மாறி மாறி அவைக்குரிய அந்த பொருட்கள் வாங்குறது அதுகள் எல்லாம் செய்ய வேணும். பின்னேரம் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் போக இருக்கிறோம். என்ன
ம்.
இப்போ வந்து வெங்காயம் எல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். அப்படியே கழுவி எடுத்து வெட்டி கொள்ளுவோம். சம்பளுக்கும் சேர்த்து தான் வெங்காயம் எடுத்துருக்கு. மரக்கறியின் விலை வந்து நெடுகலும் சொல்கிற மாட்டேன் நினைக்காங்க, விலை தான். தக்காளி பழம் இன்றைக்கு வந்து நான் 550 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த வெங்காயம் 220 ரூபா. ஆனால் இதிலும் பார்க்க கொஞ்சம் அந்த கொஞ்சம் முளை வந்த மாதிரியும் இருக்குது. அந்த வெங்காயங்கள் வந்து 200 ரூபா. அதோட வந்து கொஞ்சமாக நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா போஞ்சியும் போட போகிறேன். பச்சை மிளகாயும் கழுவி எடுப்பேன். இப்படியே நல்லா மெல்லிசாக வெட்டி எடுப்பேன். மெல்லிசாக வெட்டினா தான் வேகமாக எங்களுக்கு அப்படியே பொரிஞ்சு வந்துடும்.
இன்றைக்கு வெட்டி முடியுமா இவ்வளோ?
அதுதான் கொஞ்சத்தை நான் இப்போ பிரியாணி கலவா வெட்டிட்டு சம்பளுக்கு வந்து தங்கச்சிட்ட கொடுக்க போகிறேன்.
அப்படியே தக்காளி பழங்களையும் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி மசாலா இருக்குதானே, அதை வந்து நாங்கள் கடையில் வாங்குறையில வீட்டையே தான் செய்து கொள்வது. இப்போ வந்து எல்லாத்தையும் வறுத்தெடுக்க அப்புறம் பெருஞ்சீரகத்தை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தெடுப்போம். பெருஞ்சீரகம் உடனே போட்டால் அப்போ இதோட போட்டால் வந்து கறியிடும். அதுதான் இது வறுபட்டு கொண்டு வரைக்க பெருஞ்சீரகம் போட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற பொருள் எல்லாம் வறுபட்டுட்டுது. கடைசியாக வந்து பெருஞ்சீரகத்தை போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கொள்வோம் நாங்கள். அடுத்து இதை வந்து நல்ல வடிவாக அப்படி இடித்து எடுத்துக்கொண்டா சரி. பார்த்தீங்கன்னா வறுத்த மசாலா பொருள் எல்லாத்தையும் இடிச்சு எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா நல்ல வடிவாக இடித்து எடுத்துக்கொண்டேன். இது ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். இனி வந்து உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு எடுத்தா சரி. இறைச்சியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நேரம் என்னென்னு தான் போகுதோ தெரியலை, என்ன
அதுதான்
நேரம் தான். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து பிரியாணி செய்ய தொடங்க போகிறோம். இறைச்சி எல்லாம் வெட்டி கழுவி எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. இதை வந்து போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து நாட்டுக்கோழி இறைச்சி என்னபடியாக கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி இருக்குது.
ம்.
முதல் வந்து என்ன செய்ய போகிறேன்னா பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் இடித்ததில் வந்து அரைவாசி அளவில் சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவேன். அதோட வந்து எங்களோட கறித்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். காணும். அதோட வந்து தனி மிளகாத்தூள் ஒரு கரண்டி அளவில் போட்டுக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இடித்த இஞ்சியும் உள்ளியும், அதோட வந்து தயிர் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட தேசி புளியும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்படியே எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். இப்படியே இருந்து ஊறட்டுக்கும் எங்களுக்கு. நாங்கள் இப்போ பிரியாணி செய்கிற சட்டி அடுப்பில் வச்சு அந்த வெங்காயம் அதுகளை எல்லாம் பொரிக்க தொடங்குவோம். என்ன அடுப்பெல்லாம் எரிய தொடங்கிட்டது. நாங்கள் வந்து இப்போ பிரியாணி இந்த சட்டியை வைப்போம். இதை வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பேர் சொல்லிக் கொள்விடும் இந்த சட்டிக்கு.
தாசர் ரெண்டு வீரம், சில பேர் அண்டா ரெண்டு வீரம், அப்படி ஒரு பேர்களில் இருக்குது.
ஓ, இது வந்து கொஞ்சம் கல் அப்படி உயர்த்த வேணும்னு நினைக்கிறேன். என்ன வைக்க வேணும்.
சமனாக வைக்கணும் இந்த பாத்திரம் வைக்க, அதெல்லாம் முக்கியமான விஷயம்.
இதை எப்படியம்மா? மற்றது இந்த கல் இருக்குது தானே, இப்போ கல்லில் வைக்க, இப்போ நீங்கள் கேஸ் அடுப்புகள் அதில் வைக்க எனக்கு என்ன மாதிரியான்னு தெரியலை. கல்லில் வைக்க இப்படி நுனியில் வைக்கணும். இப்போ நாங்கள் கல்லை உள்ளுக்கு இப்படி தள்ளி வச்சோம்டா இதில் தம்மெல்லாம் போட்டு நாங்கள் வேகிறது வந்து குறைவாக இருக்கும். இந்த கல் கிடக்கிற இடத்த
கல் கிடக்கிற இடத்துல அதெல்லாம் பிரியாணி வந்து கொஞ்சம் அரிசி பருவமாக அந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கும்.
பருவமாக இந்த இவ்விடங்களில் வாரது வந்து வந்துடும். அதனால் வந்து இதை இப்படி நுனியில் வச்சா சரி.
கல் வந்து மூன்றும் நுனியில் இருக்கணும்.
இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். வந்து எண்ணெய் சூடாயிட்டுது. இந்த பட்டை வகையெல்லாம் போட்டுக்கொள்வோம் நாங்கள். அப்படி இருந்து கொஞ்சம் உயர்த்தினா நல்ல மாதிரி இருக்கு. ஏன்னா
ம் அதில் உயர்த்த காற்று மாட்டிக்குது, சரியான காற்று
கரண்டி ஈரமாக இருந்தது. இப்படி எண்ணெய்க்கு வச்சோன்னே அப்படி பறக்குதுன்னு பார்த்தீங்களா.
வடிச்சு சத்தம் கேட்கும்.
ஏலக்காயில் வடிக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். வெங்காயம் எங்களுக்கு நல்ல பொன்னுரமாக பொரியட்டுக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம், தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே கலந்து விடுவோம். இப்படி தக்காளியும் சேர்ந்து வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. அதோட நாங்கள் வந்து போஞ்சி எடுத்து வச்சிருக்கிறோம். நான் போஞ்சி வந்து கணக்கு எடுக்க இல்லை, ஒரு 1/4 கிலோ அளவில் போஞ்சி வச்சிருக்கிறேன். அந்த போஞ்சியை வந்து இதோட சேர்த்துக்கொள்வோம். சேர்ந்தே வதங்கட்டுக்கும். அதோட பச்சை மிளகாய் இப்படியே நல்லா வதங்கட்டுக்கும். இது இப்படியே எங்களுக்கு வதங்கட்டுக்கும். நான் என்ன செய்ய போகிறேன்னா வளமையாக செய்கிற அரிசி தான், பால் பொன்னியில் தான் இந்த பிரியாணி செய்ய போகிறோம். இதை வந்து கழுவி அப்படியே நாங்கள் ஊற வைப்போம். நாங்கள் திறந்து பார்ப்போம். தக்காளி பழமெல்லாம் அப்படியே நல்லா கரைஞ்சோண்டு வந்துட்டு தானே.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இறைச்சி வந்து ஊறி கொண்டிருக்கு தானே, இறைச்சியை வந்து இப்போ நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
ஓ
இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சமாக இஞ்சி ஏற்கனவே போட்டு நாங்கள் இப்போ வந்து அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இதில் வந்து மிளகாத்தூள், இதுங்கட கறித்தூள் ஒரு கரண்டி போட்டால் காணும். அதோட வந்து தனி மிளகாத்தூளும் ஒரு கரண்டி போட்டால் காணும். ஏற்கனவே பிரட்டைக்கே நாங்கள் போட்டு பிரட்டி இருக்கிறோம் தானே. அதோட பார்த்தீங்கன்னா எங்களோட பிரியாணி மசாலா அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். என்னென்னா புதினா கொத்தமல்லி இல்லை, ஏன்னா கட்டாயம் நீங்கள் இருந்தால் வந்து சேர்த்து கொள்ளுங்கோ.
ஆனால் இருந்தால் தான் உண்மையாக நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும்.
வாசனை இருக்குது. தயிர் வந்து நாங்கள் ஏற்கனவே சேர்த்தபடியாக இப்போ வந்து சேர்க்கையில். இந்த இறைச்சி கொஞ்சம் கூடுதலான நேரம் வந்து அவிய வேணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பிரியாணிக்கு சேர்க்கிற தண்ணி இருக்குது தானே.
ம்
இப்போ ஒரு கப் அரிசிக்கு வந்து நாங்கள் 1.5 கப் அளவில் தண்ணி சேர்க்கிறோம் நாங்கள். அந்த தண்ணியை வந்து இப்போவே நான் சேர்த்து விட போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அளவில் வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணியை விட்டு கொள்ளுவேன். இப்படியே இறைச்சி நல்லா அவிஞ்சு கொதிச்சு கொண்டு வரட்டுக்கு மூடி விடுவேன். நாங்கள் வந்து இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை தான் போட போகிறோம். இறைச்சி நல்லா அவிஞ்சு வரட்டும். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 தொடக்கம் 15 நிமிஷம் அப்படியே அவிஞ்சு கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. கொதிச்சு கொண்டு வந்துட்டு என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் இறைச்சி பிரட்டுறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்து நாங்கள் இப்போ அரிசியும் போட போகிறபடியாக உப்பு கொஞ்சம் போடுவோம் நாங்கள்.
ம் ஓ
காணும். இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம்.
மெதுவாக கொட்டுங்க, பறந்துடும்.
அப்படியே ஒருக்கா கலந்து விடுவோம். நல்ல வடிவாக அவிஞ்சு வரட்டுக்குமே என்ன என்னண்டா இப்போ நாட்டுக்கோழி என்றபடியாக கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கு பாருங்க.
ம்
இந்த கரையில் இறைச்சிகள் பாருங்க, நல்ல இறுக்கமான இறைச்சி தானே அது. மூடி விடுவோம் அப்படியே. காற்று தான் கூடுதல் அடிக்குது என்ன.
அதுதானோ.
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனெண்டா ஒரு பக்கமாக காற்று அடிச்சுதாண்டா அரிசி வந்து ஒதுக்கப்பட்டுடும், ஒதுக்கு அரிசி பட்டுடும். எல்லா இடமும் சம அளவாக எரியணும் அடுப்பு. ரைட், இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
அப்பா உங்களுக்கு நல்ல கணக்காக வந்துட்டுதேண்ணே.
தண்ணி மேலால மட்டும் கொஞ்சம் நிற்குது.
கொஞ்சம் நிற்குது. இனி தம் போட சரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் கஜு பிளம்ஸ் எல்லாம் பொரிச்சு வச்சுருக்கோம். சில பேர் வந்து அதை போட்டுக்கொள்கிற இல்லை, ஆனால் உண்மையிலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே என்ன. அதாவது எங்கட சின்னாக்களை எல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம்.
உண்மையாக தான்
நான் வந்து
புகை சுழட்டி அடிக்குது.
அப்படியே கடிபடை சோத்துக்கு நல்லா இருக்கும். இந்த பிரியாணிக்கு கடிபடைக்க நல்லா இருக்கும்.
ம்
அதோட வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் நெய்யும் விட்டுக்கொள்ளலாம். இப்போ என்ன செய்வோம், நம்ம போடுவோம் ஏன்னா
ம்
ஒரு வாழையில துண்டு வெட்டி போட்டு போடுவோமா. அப்படியே தமிழ் இருக்கட்டுக்கும் எங்களுக்கு ஒரு 20 நிமிஷத்தால நாங்கள் வந்து நம்மளை வச்சு பார்ப்போம் ஏன்னா.
ஓ
கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆயிட்டுது. மெதுவாக நாங்கள் நம்முடைப்போம்.
பிரியாணி ரெடி.
வாரேன் நான் தணலை கொட்டி போட்டு வரேன்.
சுஜி வரமுன்னு நாங்கள் சாப்பிடுவோமோ?
அங்கே எப்படி இருக்காண்டு எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இறைச்சி துண்டும் இங்கே. இப்போ நாங்கள் வந்து இறக்கிட்டு சாப்பிடுவோம் என்ன.
ம்
இதில் வச்சே ஃபுல்லாக உடைக்கல, அதுக்கு நாங்கள் இறக்கி போட்டு அப்படியே
சாப்பிடுவோம்.
இப்படி வைப்போம். ஓ
தரப்பாளுக்கு வழியால் வைங்க.
ஓ ஓ
பிரியாணியை கொண்டு வந்து வச்ச போகிறதுக்கு பிரியாணி களவு போய் கொண்டிருக்கா.
பெரிய இலையை கொடுங்க அப்பாட்ட, பிள்ளைக்கு சின்ன இலை.
இப்போ வந்து சாப்பிட வலிக்கட்டாச்சேண்ணா.
தயிர் சம்பளம் எடுத்துன்னு
சாப்பிட வலிக்கட்டாச்சு என்ன பிரச்சனை என்றால் பிறந்த நாளுக்குரிய ஆள் வேறு இல்லை இன்னும்.
ஆள் வந்து டியூஷனுக்கு போயிட்டா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்
விரட்டுக்கு டியூஷன் முடிய விட்டுங்க என்ன.
ஓ
இன்றைக்கு தாத்தா மறைச்சவர் தான் பிள்ளைய. ஆனால் வந்து அவள் நிற்க மாட்டேன்னுட்டா. டியூஷன் நேரத்துக்கு முடிஞ்சிடும், தான் வந்தா பிறகு சாப்பிட்றேன்னுட்டா.
இறைச்சி கறி.
கொஞ்சம் அந்த எலும்புகளெல்லாம் குழம்பு வச்சுருக்கேன்.
ம் நானும் சாப்பிட்டு பார்ப்போம்.
இதில் வந்து பெரிய பெரிய பீஸாக வராது. ஏன்னாடா சின்ன சின்னதாக தானே நாங்கள் உடைச்சு போட்டு நாங்கள் வெட்டி போட்டு நாங்கள் இது எப்படி இருக்கணும். அப்போ இருந்தால் நல்ல இறுக்கமாகவே இருக்கும்.
நல்லா இருக்கும்.
உரைப்பெல்லாம் அளவாகவே இருக்குது. சின்னாக்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய அளவு உரைப்பில் இருக்கு.
நல்ல ஒரு சாப்பாடு.
இந்த பிறந்த நாள் கறிதானே இல்லை.
சூப்பராக இருக்கு. உண்மையாக தான் அவள் வருவாய் நீ. என்னென்றாலும் அவளோட படித்த பிள்ளைகளெல்லாம் பிறகுள்ள
சேர்ந்து வந்து சாப்பிடட்டுமே.
சேர்ந்து வந்து சாப்பிடட்டும்.
இப்போ வந்து மெழுகுதிரியை வந்து கொளுத்துவா மகள். ஆ, ரைட் ரைட். போதுங்க. எனக்கு கப் பண்ணுங்க. ரைட்.
இப்போ கேக் தீர்த்துவோம்னா எல்லாரையும் வச்சு ஒண்டா கேக் தீரும்.
தீத்துவோமோ? தீத்துவோம். ஆளுக்கு ஒரு துண்டு கேக் எடுத்தாச்சா? காணும் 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 காணுமாக்கா? காணுமா?
காணுமே.
காணும்.
அங்கே அவைகளுக்கு கொடுக்கும் பிள்ளைகளுக்கு.
ஆமாம், பூஜாக்களும் தீத்துங்க.
பூஜா தீர்த்துங்க.
பூஜா எடுத்து தீத்துங்க. சரியா? ம். ரைட்.
தம்பி குட்டி அக்காவை கொஞ்சம் கொடுங்க.
அக்கா கொஞ்சம் தச்சம்மா.
ஆ
அச்சோ. சரி, அம்மா மகளும் அதோட வந்து தீத்தாட்டுக்குமே என்ன அது எடுத்து சாப்பிடுங்க.
கேக் சாப்பிடுங்க பிள்ளை. வாங்க கேக் சாப்பிடுங்க.
கேக் எடுத்து சாப்பிடுங்க.
கேக் எடுத்து சாப்பிடுங்க.
எடுத்து சாப்பிடுங்க.
என்ன ஏன் வேண்டாம்,
அவர் சாப்பிட்டாரு ஏற்கனவே.
இந்தாங்க
மழை பெற போதே நான் அதான் டக்குன்னு இருண்டுட்டது.
சாப்பிடுங்க, முடியுங்க. ஆ அச்சா பிள்ளை சாப்பிடுங்க.
அடுத்தா வந்து தாத்தாவும் அம்மா வந்து கேக் தீத்தா போயினா.
இப்போ வந்து சித்தியும் சித்தப்பாவும் சேர்த்தினோம். சின்ன ஆள் வந்து நித்திர, அணிக்குட்டி நித்திர. அப்போ வந்து பெரிய ஆளோட சேர்த்துப்படுது. எத்தனை அப்பா. அதோட வந்து ஒரு சின்ன கிஃப்ட் ஆளுக்கு. சின்ன கிஃப்ட், ஆனால் அது பெருமதியான கிஃப்ட்.
சின்ன கிஃப்ட்ன்றீங்க, இவ்வளோ ஒற்றை இருக்குது அடுக்கு கணக்கில்.
இது என்னன்னு சொல்லுவோம்?
டிக்ஷனரி.
டிக்ஷனரி. இதுதான் பர்த்டேக்கு. நாளைக்கு ஸ்கூல் தொடங்குது தானே, அதில் வந்து நிறைய வேர்ட்ஸ் இருக்குது என்ன, அவ்வளோவும் படிக்கிறதுக்கு தான். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே.
ஓ, மழையும் பெற போகுது.
மழையும் பெற போகுது. எல்லாம் அங்கங்கேயா வேலையா நிற்கணும் ஒவ்வொருத்தரும்.
மழை வர வழியாக கொஞ்சம் அதை இதை எடுத்துக்கொண்டிருக்கணும்.
இதை முடிச்சு கொள்ளுவோம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.